மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சிக்னேச்சர் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் சமுதாய சமூக ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் நோன்பு துறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார், மும்மதத்தினர்களான திருக்கைலாய பரம்பரை தருமயாதனத்தின் கட்டளை தம்பிரான் ஸ்ரீ சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள், மயிலாடுதுறை புனித சவேரியார் ஆலய பங்கு தந்தை தார்சி சடிகளார், நீடூர் அரபிக் கல்லூரி ஜாமியா மிஸ்பாஹில் சீதா அரபிக் கல்லூரி மாவட்ட தலைமை காஜி முகமது இஸ்மாயில் பாலில் பாகவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். அனைத்து சமுதாய இதயங்களை இணைக்கும் வகையில் அனைத்து சமுதாயினரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து இஃப்தார் நோன்பு திறக்கப்பட்டது.
எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும், நல்வழி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். கொண்ட ஒரு அற்புதமான மாதம். குறிப்பிட்ட நேரத்திலே.
சொல்வதற்கு நன்றி சொல்வதற்கு நிறைய வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் சிறிது நேரம் உரையாற்றிவிட்டு இறுதியாக நீயத்து சொல்லி. أشهد أن محمدا رسول الله.